மாஸ்டர் சாதாரணமாக அவர் வெளி படங்களுக்கே ஆக்ஷன்லாம் பயங்கரமாக இருக்கும் அந்த மூடு. இப்போ இந்த படம்னா போகும்போது படமே ஃபைட்டு தான்.
நார்த் மெட்ராஸ்னால் அங்கே இருக்கக்கூடிய கேரக்டர் அப்படி தான் சொல்லி ஒரு பில்ட் இருக்குது.
நான் வந்து ஒரு 5 வருஷம் கழிச்சு தான் நான் சினிமாக்குள்ளேயே வந்தேன். உள்ளே வரதும் கஷ்டம்ண்ணா, உள்ளே வந்தாலும் ரொம்ப கஷ்டம்ண்ணா. எனக்கு எது கொடுத்தாலும் பண்ணுவேண்ணா. அது வரல நம்ம கற்றுக்கணும். அதுக்கு நான் வந்து லாஸ்ட் வரைக்கும் வில்லனாக தான் பண்ணணும்னு எனக்கு ஆசை இல்லை. இருக்குது, ஆசை இருக்குது.
ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆயிருக்கும், அப்பா வேற நான் வேறன்னு ஒன்று ட்ரெண்ட் ஆச்சுல, அதை யாரெல்லாம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் வச்சு கலாய்ச்சிங்க?
கலாய்க்கிற மாதிரி இது வந்துட்டு இல்லை. ஏன்னா லைக் அவன் சொன்னதே வந்துட்டு நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. எந்த பையனும் வந்துட்டு அவங்களோட அப்பா மாதிரி நான் இல்லைங்கிறது அது அப்படி சொல்லவே மாட்டாங்க.
இந்த ஒரு படம் நீங்கள் நடித்ததுலேயே வித்தியாசமான கதைக்களம் அப்படிங்கிற ஒரு பெர்ஸ்பெக்டிவ்.
இப்போ ஜேர்னர் தானே மேட்ரு. இப்போ மாவீரன் வந்து ஒரு சூப்பர் நேச்சர் ஒரு மாதிரி எல்லாமே வந்து வேறு வேறு.
நாங்கள் ட்ரைனிங் பண்ண விதம்லாம் வந்து ரியலாக ரிஹர்சல் பண்ணதெல்லாம் ஃபைட் எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் நாங்கள் வந்து ரிங்குள்ளெல்லாம் நல்லா ட்ரைனிங் பண்ண ரிஹர்சல். ஸோ அதுலேயும் நிறைய இன்ஜுரிஸ்லாம் ஆச்சு. இதில் வந்து எல்லாம் தெரிஞ்ச மூஞ்சாக வைக்கல, ஏன்னா நிறைய பெரிய பெரிய ஃபேமஸ் ஆக்டர்ஸ்லாம் இருக்காங்க, அவங்கள மட்டும் ஃபிக்ஸ் பண்ணல. அனலர்ஸ் அண்ணா வந்து லைக் நிறைய நியூ ஃபேஸஸ்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காரு.
Malai Murasu Vibe presents இந்த ஸ்பெஷல் எபிசோடில் ரொம்ப ஸ்பெஷலான பர்சன்ஸ் தான் நம்ம கூட இருக்காங்க. Phoenix Movie டீம்லேருந்து நம்மளோட நபர்கள் எல்லாரும். காரணம் என்னன்னா, பேர் மறந்துட்டேன் ப்ரோ, அதுதான். ஆமாண்ணே, டக்குன்னு இப்போ வந்து இன்ட்ரோ ஆனோம். அவர் பேர் என்னன்னு அவர் பேர் கேட்டேன், அதுக்கப்புறம் இவர் பேர் சொன்னார். டக்குன்னு பேர் என்ன கேட்டோம், பிரசாந்த் சொல்லிட்டேன். பார்த்தா அவர் பேர் ரோஹித் தான்.
ப்ரோ பிரசாந்த் என் பேர் ப்ரோ.
விடுங்க ப்ரோ, எல்லாம் நண்பர்கள் தானே, அந்த மாதிரி அப்படி போயிடுவோம். வத்தி உச்சி பார்த்துருப்பீங்க நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. வத்தி உச்சி ஃபுல்லாக ஃபைட்டாகவே இருக்கும். ஒரு கட்டம் வரைக்கும் ஃபஸ்ட்டு இந்த ரொமான்ஸ் லவ்லாம் இருக்கும், அதுக்கப்புறமா ஃபுல்லாக அந்த ரியல் ஃபைட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அதுக்கு பின்னாடி ஒரு எக்ஸ்பிளைனர் வேறு போயிட்டே இருக்கும். அதே மாதிரி இப்போ வரக்கூடிய படங்களில் வார வாரம் ஒரு 4 படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அதில் கண்டிப்பாக திலீப் அண்ணன் ஒரு படத்தில் இருக்காருங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை நாங்கள் பார்க்குறோம். ஸோ இந்த படம் உங்களுக்கு எப்படி நெகட்டிவ் ஷேட் இருக்கக்கூடிய ஒரு படம்?
இல்லை, இந்த படம் ஒரு பாசிட்டிவ் தான். இப்போ நான் மாஸ்டரோட ஆல்ரெடி படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் மாஸ்டர் பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். ப்ளஸ் மாஸ்டரோட ஃபஸ்ட்டு படத்தில் பண்ணுறது வந்து ரொம்ப கிஃப்டடாக நினைக்கிறேன். ஏன்னா வந்து அவர் ஃபஸ்ட் படத்தில் அவங்க எழுத போகும்போது அவங்க என்ஜாய் பண்ணி தானே பண்ணுவாங்க. அது அதில் நம்மளுக்கு ஒரு கேரக்டர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காருன்னு போகும்போது சந்தோஷமாக இருந்துச்சு. மாஸ்டர் சொன்னோடனே ஓகே மாஸ்டர் பண்ணுறேன் மாஸ்டர்னு சொல்லிட்டேன் நான்.
ப்ரோ, என்னைக்காவது உங்கள் டீமில் அட்டின்னு சொல்லுவீங்களே, அங்கே ஷூட் ஸ்பாட்டில் அண்ணன் இருக்கார் அப்படிங்கிறதுக்காக இந்த டிசிப்ளினை மெயின்டைன் பண்ணுவோம்ல, அவர் போனதுக்கப்புறம் பேசிக்கொண்டா அப்படின்னு
இல்லை ப்ரோ, இப்போ இந்த Movie பொறுத்த வரைக்கும் எல்லாம் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் வந்து எங்களாண்ட வந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டாக காமிச்சிக்கல.
காமிச்சுக்கல.
பட் எங்கள் கூட சேர்ந்து எங்களுக்கு தெரிலனாக்கா எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. எங்கள் கூட சேர்ந்து எல்லாமே பண்ணாங்க. அதனால அவங்க கூட சேர்ந்தாங்க, ஜாலியாக பண்ணதால அவங்க எங்களுக்கு எதுவுமே தெரில.
உங்க எந்த இடத்துலையுமே அந்த ஒரு ஆஸ்பெக்டே கிடையாதா? சரி அண்ணன் தானே அவர் போனதுக்கப்புறம் பேசிப்போம், அந்த ஒரு இதெல்லாம் கிடையாது.
இல்லை, எங்ககிட்ட ஜாலியாக இருந்தாங்களே அவங்க பெருசாக எதுவுமே நம்மகிட்ட காமிச்சிக்கல. ஆனால் ஸ்டார்டிங் வந்து நாங்கள் நினச்சோம் பெரிய ஆர்டிஸ்ட் அவங்ககிட்ட பேசினா சொல்லுவாங்களா அப்படின்னு நம்ம நினைப்போம்ல.
ஓகே.
அந்த எண்ணம்லாம் எதுவுமே எங்களுக்கு வரவே இல்லை. எல்லாருமே செட்டில் செம்ம ஜாலியாக இருந்தால் செம்ம என்ஜாய் பண்ணோம். அந்த படத்தை அந்தமாரி என்ஜாய் பண்ணி தான் பண்ணுமே.
Okay bro.
ஜாலியாக ஃப்ரெண்ட்லியாக தான் ஃபுல்லாக போச்சு.
Okay okay.
பெரியவங்க சின்னவங்களே இல்லை, ஃபுல்லாக ஃப்ரெண்ட்லியாக தான் நல்லா போச்சு.
ம். Okay bro. இப்போ ஆக்சுவலாக உங்ககிட்ட ஒரு கேள்வி இருக்குது. என்ன பண்ணால் எக்ஸப்டேஷன் விஷயத்து ரியாலிட்டி ஒன்று இருக்கும். நம்ம எதிர்பார்த்து ஒன்று போயிருப்போம், அங்கே ஒரு மாதிரி இருக்கும்ல, ஓகே இவங்கெல்லாம் இருக்காங்க, நம்ம வந்து நீங்கள் முதல்ல சொன்னீங்கல்ல அண்ணன் இருக்காரு அதனால் நம்ம வந்து லிமிட்டாக இருக்கணும்னு சொன்னீங்க. அது மாதிரி அண்ணனை தாண்டி நிறைய பேர் இருந்திருப்பாங்க.
அது
சரி எல்லாருக்கும் முன்னாடி நம்ம வந்து
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு இப்போ நான் ஷெட்யூலில் இருக்கும்போது எங்கள் கூட அண்ணா பண்ணல, என் கூட முருகதாஸ் சார் அவர் வந்தாவே ஏய் வாடா சூப்பர்ரா நல்லா பாட்டு பாடுனே சூப்பர்ரா கீப்பரா ஜாலியாக பேசுவார் அவர்.
ஓகே. ம். கலகலன்னு இருப்பாப்புல. ம்.
அவரே சிலது எடுத்து கொடுப்பார் டைலாக் எனக்கு.
ஓகே.
நான் வந்து ஓன் டைலாக் பேசும்போது எடுத்து கொடுப்பார், இந்த மாதிரி பேசு அந்த மாதிரி பேசு, ஜாலியாக தான் போவோம்.
ம்.
ஒரு எப்படி சொல்கிறது, அவங்க யாரும் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்னாலும் ஆர்டிஸ்ட் மாதிரி காட்டிக்கல எங்ககிட்ட.
ஆ. ஓகே.
ஒரு எப்படி சொல்கிறது, அவங்க பசங்க மாதிரி தான் பார்த்துக்கிறாங்க எங்களை.
ம்.
இப்போ வந்து எனக்கு எப்படி சொல்கிறது, இப்போ ஒரு டைலாக் அவங்ககிட்ட பேசுனா கூட எனக்கு வந்து லைட்டாக ஒரு தயக்கம் தான். எதுக்கு நான் எனக்கு ஃபஸ்ட்டு படத்தில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
ஓகே.
செல்வராகவன் சார், சக்திவேல் பாலாஜி சார், அனிருத் அப்பா, ரவிச்சந்தர் அவர்கிட்டலாம் பேசுனதுனால அப்போ இந்த பயம் அங்கே கற்றுக்கிறதுனால இவங்ககிட்ட பேசும்போது பயம் இருக்கும், ஆனால் லைட்டாக தயக்கம் இருக்கும்.
ம். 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 ஓகே.
இப்போ அவங்க பேசுகிறாங்க டைலாக்னா அவங்க ஃபேஸ் அப்சர்வ் பண்ணி அந்த ரியாக்ஷனோட நான் எடுத்துன்னு வரணும்.
ம்.
அது மட்டும் அவங்க பேசும்போது டைலாக் பேசும்போது அவங்கள பார்க்கணும், சைடில் பார்க்கணும்.
ம்.
நெக்ஸ்ட்டு டைலாக் வரும்போது எடுக்கும்போது அங்கே தான் லைட்டாக தட்டும், மற்றபடி எதுவுமே இல்லை.
ஓகே.
அது ஒரு என்ன பயம், ஒரு டேக் ரெண்டு டேக் போவோமா, டேக் பண்ணால் திட்டுவாங்களான்னு.
ம். ம்.
ஒரு டேக் போடாலும் மிஸ் ஆயிடுச்சு. நான் மாஸ்டரை பார்த்து இப்படி, மாஸ்டர் சாரி மாஸ்டர் திட்ட போகிறீங்க, ஏய் நான் எதிராக அவங்களெலாம் திட்ட போகிறேன், சரியான கேரக்டர் மாஸ்டர்.
ம். அவ்வளோதான். ஆ.
இது வரைக்கும் அவங்க எவ்வளோ பெரிய ஃபைட்டு போனால் கூட இல்லைனா இப்போ ஒரு பெரிய விஷயம், இப்போ பெரிய விஷயத்தை நம்மள அப்படியா இப்படியான்னு ஒரு சின்ன விஷயம் அவ்வளோ பெரிய ஃபைட் எடுத்ததே தெரில.
ம். ம்.
வருவார் சில ஃபைட் மாஸ்டர்லாம் பார்த்துறீங்க, ஷார்ட் அப்போ வந்து கத்தினே இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இவர் கத்தவே மாட்டார்ண்ணா, ரோல் கேமரா ரோலிங் ஆக்ஷ் அவள் தான் கட்டிட் அவள் தான் முடிஞ்சிச்சு. வருவார் ரியான் இப்படி அப்படி இன்னும் கொஞ்சம் மாஸ்டர் இது ஓகேவா, ஆ ஓகே அவள் தான் போயிடுவார். சொல்லிட்டு போயிடுவார். நான் அதே மாதிரி பண்ணுறேன், ஆ சூப்பர்ரா பாடுறா வந்து பாடுறா.
ம்.
மானிட்டர்லாம் காட்ட மாட்டாங்கண்ணா அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும், புரியுதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பெரிய ஆர்டிஸ்ட் பார்க்குறதுனா நாங்கள் போய் பார்க்க மாட்டோம் பின்னாடி.
ம்.
அவர் கூப்பிட்டு காட்டுறாருன்னா வந்து ஒரு ஃபைட்டு போட்டு வரும்போது என்னை காட்டுறாரு, ஆ பாடுறியான், ஆ நான் பார்க்குறேன் சூப்பராக இருக்குதா, சூப்பராக இருக்குது மாஸ்டர் நான், ஆ சார் அவள் தான் முடிஞ்சிச்சு.
ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆயிருக்கும், அப்பா வேற நான் வேறன்னு ஒன்று ட்ரெண்ட் ஆச்சுல, அதை யாரெல்லாம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் வச்சு கலாய்ச்சிங்க? உண்மையை சொல்லுங்கள். அதை எப்படியா இருந்தாலும் கலாய்ச்சிருப்போம், அதே ஸ்லாங்கில் வேற ஏதாவது சொல்லி கலாய்ச்சிருப்போம்.
அந்த அந்த மாதிரி போகலண்ணா, அந்த மாதிரி போகல.
ஆ. அவர் எதனா அதை பற்றி சொன்னாரா? நான் ஒரு ஆஸ்பெக்டில் சொன்னேன்டா, அது வேற ஆஸ்பெக்டில் போயிடுச்சுடா.
அது கலாய்க்கிற மாதிரி வந்துட்டு இல்லை. ஏன்னா லைக் அவன் சொன்னதே வந்துட்டு நம்மளால ஃபீல் பண்ண முடியுது.
ம். ஆமாம்.
ஏன்னா எந்த பையனும் வந்துட்டு அவங்களோட அப்பா மாதிரி நான் இல்லைங்கிறது அது அப்படி சொல்லவே மாட்டாங்க யாருமே.
ஆமாம். ம்
எல்லாருமே எங்கள் அப்பா மாதிரி தான், எங்கள் அப்பா என்னோட ஹீரோ அப்படின்னு தான் வந்துட்டு சொல்லுவாங்க. ஸோ அவனும் அதே தான், அவனும் அதே ஃபீல்டில் தான் வந்துட்டு சொல்லுவான்.
ம் ம்
அதான் அவன் வந்துட்டு அவரோட ரூட் வேற, என்னோட ரூட் வேற. அந்த ரூட்டுங்கிற விஷயம் மட்டும் கன்வே ஆயிருந்ததுன்னா வந்துட்டு கரெக்டாக இருந்திருக்கும்.
ம் ம் கரெக்டாக வந்துருக்கும். ம்.
மற்றபடி வந்துட்டு அது எதுவும் இல்லை. அவங்களுக்கு நான் எப்படி சொல்றது, Surya இந்த மாதிரியான விஷயத்த வந்துட்டு ஃபேஸ் பண்ணக்கூடிய ஏஜ் வந்துட்டு கண்டிப்பாக கிடையாது. இப்போது நாங்கள் எல்லாரும் ஒரே வயசுங்கனால நான் வந்துட்டு பார்க்குறேன், மச்சான் இதே வந்துட்டு எனக்கு வந்திருந்தா வந்துட்டு நான்லாம் எப்படி ஃபேஸ் பண்ணியிருப்பேன்னு எனக்கு தெரியல, நீலாம் எப்படிடா ஃபேஸ் பண்ணுற?
அந்த டைமில் அதிகம் மீம்ஸ் வேறு வந்தது இல்லை, அதெல்லாம் பார்ப்பீங்களா?
ஆமாம்மா, ரொம்ப அதிகமாக அதெல்லாம் எப்படி தாங்கிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு தெரில. பட் அதுதான் லேர்ன் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். ஸோ அவன்கிட்ட அவன் கூட பழகி பார்த்தா தெரியும் எல்லாருக்குமே பார்க்குறவங்களுக்கு.
இப்போது ரீசெண்டானா நீங்கள் ஒரு படம் ஒன்று பண்ணீங்க, ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் பண்ணீங்க. அதை எடுத்து இன்ஸ்டாகிராமில் போட்டு பார்த்துருப்பீங்க. கடைசியாக நீங்கள் ரெண்டு கல்லறைக்கு முன்னாடி நின்றுருப்பீங்க.
ஆமாம்.
அந்த ஒரு விஷயம் போயிட்டு இருக்குதுல்ல. ஒரு பக்கம் Phoenix Promotion இருக்கும்போது நான் அடுத்து ஒரு படம் பண்ணுறேன்டா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்கும். ஆனால் தொடர்ந்து அதே பேசுகிறாங்கல்ல, அப்போ உங்களுக்கு தோணுமா நான் ரெக்கக்னைஸுங்கிறது ஒரு படத்தில் கிடையாது, அடுத்தடுத்து வர்றது அப்படிங்கிறப்போ?
இல்லை, அது இனிமேட்டு தான் நான் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ படம் இப்போ ரிலீஸ் ஆக போகுது.
ஓ ஆமாம்,
இனிமேட்டு ஃபர்தராக இப்போ இந்த இதுக்கு வந்துடும்.
ஓகே. இனிமேல் வந்து நாங்கள் திலீப் அண்ணாவை பாசிட்டிவ் ரோல்ஸில் பார்க்கலாமா முழுக்க?
ஆமாம், எல்லாம் கலந்து மிக்ஸ்டாக பார்க்கலாம்.
எல்லாத்துலையும். ஓ அப்படி வேர்சடைல் அதில் நீங்கள்.
இதில் பாசிட்டிவ் கேரக்டரு.
ம் ம்.
இப்போ நம்ம அடுத்தடுத்து பண்ணுறதுல வேறு வேறு வெரைட்டியாக இருக்குது.
இப்போ என்னோட கெஸ்ஸிங் படி சும்மா ஒரு கெஸ்ஸிங் இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவாக கொடுத்துருக்காங்கன்னா கண்டிப்பாக ட்ரெயினராக, ஒரு கோச்சாக இது மாதிரியான ரோல்ஸ் கொடுக்குறது.
அதான் நீங்கள் 4ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் உங்களுக்கு.
ஓகே, 4ஆம் தேதி வரையும் வெயிட் பண்ணணும் இல்லை, இருந்தாலும் ப்ரெடிக்ஷன் டீகோடிங்லாம் ஒரு சில விஷயம் பண்ணுவாங்க இல்லை, அது சொல்கிறேன்.
இல்லை, பாசிட்டிவ் கேரக்டரு கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்கும்.
ம். அது எப்படி இப்போ ஒரு பக்கம் மாஸ்டர் வந்து உங்களுக்கான ஒரு கேரக்டர் ரைட் பண்ணியிருப்பாரு. நீங்கள் இப்போ ரீசெண்டாக பண்ண ரோல்ஸ் எல்லாமே ஒரு டென்ஷன் கலந்த, ஒரு நெகட்டிவ்னு சொல்ல முடியாது, டென்ஷன் கலந்த ரோலாகவே இருக்கும்.
ம் ம்
இது அதுலேருந்து ஃப்ரீயாக இருக்கிறப்போ உங்களுக்கு அதில் எதனா வித்தியாசம் தெரிஞ்சுதா?
ம். இல்லை, எல்லாமே சேர்ந்து நம்ம பண்ணுவோன்ற நம்பிக்கை ஒரு டைரக்டர்கிட்ட இருக்குதுல்ல, அதுதான் நம்ம ப்ளஸ்ஸாக நம்ம நினைக்கிறோம். ஏன்னா இது மட்டும் தான் இவருக்கு வரும்னு நினைக்காம இப்படியும் பண்ணுவாங்க அப்படியும் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறது நம்ம இவ்வளோ நாள் ப்ராக்டிஸ் பண்ணதுக்கான ஒரு ரிசல்ட்டாக நான் நினைக்கிறேன்.
இப்போது படம் அப்படின்னோடனே நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆசை இருந்திருக்கும், சரி நமக்கும் ஒரு டூயட்டு, நமக்கு ஒரு ஹீரோயின், இல்லையா நமக்கு ஒரு ஸ்லோ மோஷன், ஒரு ரொமான்டிக் ஷார்ட்ஸ் இப்படிலாம் இருந்திருக்கும். அந்த ஒரு விஷயங்கள்லாம் அந்த படங்கள் உங்களுக்கு இல்லை அப்படிங்கிறத நான் பார்த்த வரையும் தெரியுது. அப்படியா இல்லை உங்களுக்குள்ள அது மாதிரியான சீன்சஸ்லாம் இருக்கா?
இருக்குண்ணா, எத்தனை இல்லாமல் கச்சிராது இல்லைண்ணா. ஒரே அடியாக ஒரு ஒரு படிக்கட்டு தான் ஏற முடியும். புசுக்குன்னு மேலே இருந்தால் கீழே வந்துடுவோம். அப்புறமா எறும்பு மாதிரி தான் யாரும் கண்ணுக்கு தெரிய மாட்டோம். அது ஆசை இருக்கும் தானே நம்மளுக்கு. இப்போ என்னை பொறுத்தவரையும் ஒரு கேரக்டராக பண்ணணும்.
ஐயா நல்லா பிலாசபி பேசுகிறீங்களேங்க நீங்கள். ஷூட் ஸ்பாட்லேயே இப்படி தானா நல்லா பேசுவாப்பிள்ளையா?
ஆமாம் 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 ஆமாம், ஜாலியாக தான் இருக்கும்.
ஆ ஆ
வாழ்க்கையே நாடகம் தான். நான் நாடகம் தான் நான் ஜெயிக்கவும் முடியும்.
ஆமாம் ஆமாம்
கரெக்டாக இல்லையா? இடம் பொருள் லேவல் யார் யார்கிட்ட எப்படி எப்படி பேசணும்னு இருக்குல்லண்ணா அந்த லாஜிக்கு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்கள் டீசெண்டாக பேசுனா டீசெண்டாக பேசுவேன், நீங்கள் ஒரு லோக்கலாக பேசுனா நான் லோக்கலாக பேசுவேன்.
ம்.
அது இருந்தால் போதும். அதுக்குன்னு லோக்கல்னா லோக்கல்னா லோக்கலே இருக்கக்கூடாதுல்லண்ணா.
Okay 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 okay.
நீ எப்படியோ நான் அப்படி.
அப்படி இப்போ எனக்கு ஆசை இருக்குது.
ம்.
எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபஸ்ட்டு Movie பண்ணேன், ரெண்டாவது Movie ஒரு கேரக்டராக பண்ணேன். இப்போ நெக்ஸ்ட்டு எனக்கு கேரக்டர் ஆர்டிஸ்ட் தான் பண்ணணும். எனக்கு எது கொடுத்தாலும் பண்ணுவேண்ணா. அது வரல நம்ம கற்றுக்கணும். அதுக்கு நான் வந்து லாஸ்ட் வரைக்கும் வில்லனாக தான் பண்ணணும்னு எனக்கு ஆசை இல்லை. இருக்குது, ஆசை இருக்குது.
ஆமாம், நான் லாஸ்ட்டாக பார்த்தப்போ சொர்க்கவாசல்லேருந்து எவ்வளோ படங்களில் மெட்ராஸா, நார்த் மெட்ராஸ்னால் அங்கே இருக்கக்கூடிய கேரக்டர் அப்படி தான் சொல்லி ஒரு பில்ட் இருக்குல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அது பழக்கம் வழக்கம் தாண்ணா. இப்போது வந்து ஒரு ஆடிஷன் போகிறோம். இப்போது ஆடிஷனில் நாங்கள் கேட்குறோம் என்ன மாதிரி Speech னா, எப்படி லவ்வா, ரொமான்ஸா, அழுவணுமா, ஃபீலிங்கா? இல்லைப்பா ரவுடிசம் லோக்கலு. அப்போனா வந்து இந்த படத்தில் ரவுடிசம் தேவை சொல்லி தான் இப்போ வந்து அனுப்புகிறாங்க சொல்லி அந்த ரவுடிசம் அந்த பண்ணுறனால தான் அது ஏரியா தான்ண்ணா. நம்ம இருக்கிற ஏரியா அந்த மாதிரி எல்லா ஸ்லாங்குகள் தெரியும் பேசுகிறது, அதனால செலக்ட் ஆயிரும்.
ஓகே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நெக்ஸ்ட்டு Movie போகிறேன், இல்லைப்பா இதில் வந்து ஒரு மாதிரி ஆங்கிளாக பண்ணணும், நீ சூப்பராக பண்ணணுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் அந்த டைமில் நான் மாற்றிப்பேன்.
மாற்றிக்கணும். ம்.
மாற்றிப்பேன், மாற்றிக்கணும் இல்லை, மாற்றி தான் அவனை மாற்றிப்பேன். இப்போது டேய் சொல்கிறது எப்படி இருக்குது? டேய் தெரியுதா உங்களுக்கு?
இருக்கு. ஆமாம் ஆமாம்.
பேச அந்த ரியாக்ஷன் மூஞ்சி, அதான் நான் விஷயமே. அதை கற்றுன்னு தான் நான் இறங்குனது. நான் சினிமாவில் இத்தனை வருஷமாக ஒன்று இருக்கும், இப்போ கூட ஒன்று தான் இருக்கும்.
ம்.
ஜெயிப்போன்னு நம்பிக்கை தான். திறமை இருக்குது, திறமைக்கு ஏற்ற பரிசு இருக்குண்ணா.
ம்.
அவள் தான் ஆடிஷன் மூலியமாக தான் செலக்ட் ஆகி போகிறோம். எவன் தயவுலையோ போகல, எவன் இதுலேயோ போடலாம். எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது ஜெயிக்கும்னு.
ம்.
அதான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டேரக்டர் எங்களுக்கு தர சான்ஸ் தானா, மற்றபடி எதுவும் இல்லை.
ஓகே ஓகே
இந்த படம் வந்தால் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு பண்ணுவோம், பண்ணாமல் இருக்க மாட்டோம். ஆனால் சரியான ஃப்ரேம் தான் அதில் எதுக்கு போய் சொன்னால் மற்றபடி.
ஓகே. இது வந்து உங்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாண்ணா, நான் வந்து ஒரு 5 வருஷம் கழிச்சு தான் நான் சினிமாக்குள்ளேயே வந்தேன். உள்ளே வரதும் கஷ்டம்ண்ணா, உள்ளே வந்தாலும் ரொம்ப கஷ்டம்ண்ணா. புரியுதுங்களா?
ஓகே.
ஸோ அழகாக இப்போ வந்து படம் பார்த்தோன்னே ரிவ்யூ சொல்லுவாங்க, நல்லாவே இல்லை, பேடாக இருக்குன்னு. அது எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்கன்னு ரிவ்யூ சொல்கிறோம். வந்து ஒரு நாள் உள்ளே வந்து எங்கள் கஷ்டத்தை பார்த்தா நான் தெரியும்ண்ணா.
என்ன ஐயா நம்ம பக்கம் வர்றாருப்புல. சரி, ஓகே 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 ப்ரோ.
புரியுதாண்ணா? இல்லை நான் இதான் நான் இப்போ நடக்கிறது எல்லாமே. இப்போ இன்ஸ்டாகிராம், சோஷியல் மீடியா இல்லை போட்டுடுறாங்க மீம்ஸு. சோசியல் மீடியாவில் இப்போ இண்டஸ்ட்ரிக்கும் சோசியல் மீடியாவுக்குனா, இப்போ சோசியல் மீடியா நான் ஒரு வீடியோ பண்ணுறேன், நான் ஒரு கெட்ட பேர் எடுத்துட்டுனா அந்த வீடியோ டிலீட் பண்ணிடலாம். இண்டஸ்ட்ரியில் நான் ஒரு வாட்டி கெட்ட பேர் எடுத்தேன்னா நான் எங்கேயும் நடிக்க முடியாது.
ஆமாம்.
அது ஃபேஸ் பண்ணி தான் நான் நச்சுன்னு கரெக்டாக பேசின்னு இருக்கேன். அவ்வளோதான்.
ஓகே, ஒரு பக்கம் நீங்கள் இன்ஸ்ட்ருமெண்ட் பிளேயர் அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கப்புறமா கானா டீம்லாம் வந்து நம்ம ரிலேட்டிவ் மீன்ஸ் எல்லாம் பழக்கம் அப்படின்னீங்க. அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் கானா பாட்டுகள் பாடின அந்த மூமெண்ட்ஸ்லாம் இருக்கா?
எந்த Movie? இந்த Movie இல்லைண்ணா.
இங்கே.
ஆமாண்ணா, நான் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே பாடின்னு இருப்போம்.
ம்.
இவன் பாடுவான், நான் அதெல்லாம் தட்டின்னு இருப்பேன்.
ஓகே.
அப்படியே அவன் கூட சேர்ந்து எதனா நான் அப்படியே அந்த நடுவில் வர அடியெல்லாம் சொல்லின்னு இருப்பேன். அப்படியே பாட்டுனே.
Surya லாம் ஜாயின் பண்ணிப்பாரா?
ஆமாம், எல்லாருமே
ஆ ஆ.
ஜாலியாக
எல்லாருமே ஒரே ஒரே ஃபன்னாகவே போகும்.
எக்ஸப்ட் மாஸ்டரா?
ஆமாம், ஒரே ஜாலியாக இருக்கும்ண்ணா. எல்லாரும் பாட சொல்லுவாங்க, ஏய் பாடுங்கண்ணா. நான் இப்போ எப்படி சொல்லுறது உங்களுக்கு, ஷூட் போயிட்டுருக்கோண்ணா, அதுலேயே ஏதாச்சும் ஒரு சீன் வந்துச்சுனாக்கா அப்போ பட்டுன்னு சொல்லுவார் மாஸ்டரே, எதனா பாடுறா அப்படின்னு.
ஓகே. ஓகே, மாஸ்டரே சொல்லுவாரா? ஆ ஆ.
ஆமாம், அப்படியே எதனா பாடுங்கண்ணா அப்படின்னு சொல்லுவார். அப்படியே பாடினேன், அப்படியே ஒரே ஜாலியாக ஃபன்னாக தான் இருக்கும், ஃபுல்லாக பாடின்னு இருப்போம்.
ஃபஸ்ட்டு டே போய் ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் அப்போவே எத்தனை நான் யாரும் பார்க்கவே இல்லை. கேமரா ஆன் பண்ணேன், எத்தனை ஒரு பாட்டு பாட்டேன். ஏய் சூப்பராக பாடுறடா, ஆ நைஸ்டா நான் புள்ள.
ஓகே.
அவள் தான். நான் எப்பவும் கானா பாட்டு பண்ணே இருப்பேன். நம்ம சொல்லுவாங்க வராது வராது, அது எதுக்கு நீ வராது சொல்கிற, நான் பாடுறேன் எனக்கு வரும், இஷ்டந்தான் கேளு கஷ்டந்தான் போ. ஆனால் இது வரைக்கும் நம்மள எதுவும் யாரும் டாமினேட் பண்ணதில்லைண்ணா.
ஆனால் ஆக்சுவலாக இப்போ இருக்கக்கூடிய ரிவ்யூ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா வத்தி குச்சி வந்த டைமில் இருந்த ரிவ்யூ வேறு, அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய ரிவ்யூ வேறு. ஸோ ஸ்டார்டிங் ஃப்ரம் வத்தி குச்சிலேருந்து ஸ்டில்லும் இப்போ இருக்கக்கூடிய ரிவ்யூ எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நான் அந்த சைடில் ஃபோக்கஸ் பண்ணல. நீங்கள் சொன்னதுக்கு அப்புறமா தான் இது வந்து நான் பெருசாக அதை பார்க்க மாட்டேன். நம்மளோட ஒர்க்கு, அவங்க என்ன அவங்களோட ஒர்க்கு அது, நம்மளோட ஒர்க்கு அது அப்படின்ற மாதிரி தான் மைண்ட் செட் பண்ணுவேன். அதில் இன்டெப்த்தாக போய் நான் ஃபாலோ பண்ணுறதில்ல.
ஓகே, இப்போ வந்து நேராக இப்போ நவீன் ப்ரோட்ட போய்டும். இந்த படத்தை நீங்கள் ரிவ்யூ பண்ண முறை, ஏன்னா ப்ரோ சொன்னதுனால இந்த படத்தை நீங்கள் அதாவது ஸ்பாய்லர்லாம் இல்லாமல் இல்லை ஸ்பாயில்
நீங்க நல்லா நல்லா பேசுற ஆள்கிட்ட தான் அதை நீங்க கேட்கணும். என்கிட்ட நீங்க கேட்குறீங்க பாத்தீங்களா?
அப்படி என்ன மாதிரி நல்லா பேசுறா, நீ பேசு தலைவா,
ஆ
இல்ல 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 இல்ல, எனக்கு ரிவ்யூலாம் வரவே வராது ப்ரோ, சத்தியமா வராது, வாய்ப்பே இல்லை.
சரி, இல்லை இந்த படத்தை பற்றி நீங்கள் ஒன்லைனாக சொல்லணும், என்ன சொல்லுவீங்க?
ஆஹா, எப்படி அவ்வளோதான், வேற என்ன ப்ரோ சொல்றது, அதான் சொல்ல முடியும்.
Phoenix வந்து எல்லாம் தேட்டரில் பாருங்கள் அதானே சொல்லுவீங்க. அது இல்லாமல் ஓகே ஓகே சார், வேறு லெவல் ரிவ்யூ ப்ரோ.
ரொம்ப நல்லா இருக்கும்.
இது எல்லாரும் அவங்க நடித்த படத்தை சொல்கிற வார்த்தை தான்.
அதான்.
ஒரு பக்கம் யாரோட ஆக்டிங் வந்து உங்களுக்கு இம்ப்ரெசிவாக இருந்தது? இப்போ நீங்கள் ஒரு ஆக்டர் அப்படின்ற பட்சத்தில்?
நிறைய பேர் இருக்காங்களே. இப்போ சார் இருக்காரு, சம்பத் சார் இருக்காரு, வரலட்சுமி மேம் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்களே.
ம் ஆமாம், ஆ பொழைச்சிக்க கூடிய பிள்ளைனே.
ஸோ போஸ்டர்ஸில் இருக்க இப்போது நீங்கள் போஸ்டர்ஸில் இருக்க பீப்புளோட அவங்களோட இது நமக்கு தெரியும், அவங்க யார், எப்படி, அவங்களோட ஆக்டிங் அப்படிங்கிறது எல்லாம் தெரியும். ஸோ இப்போது இவங்க எல்லாம் பர்சன்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரியான பீப்புள் கூட வந்துட்டு இன்னும் நடிக்கும்போது ஒரு மாதிரி அதுதான் சார் சொன்ன மாதிரி ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர். ஸோ அவங்களோட வந்துட்டு பண்ணும்போது ஸோ நிறைய இப்போ ரோஹித்க்கு வந்துட்டு இருக்க ஃப்ரேம்ஸ் எல்லாம் வந்துட்டு சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுதான் நான் வந்துட்டு எப்போவுமே நல்ல ஒரு இப்போது எப்படி சொல்கிறது, ஸோ பார்த்து எப்படி ஒரு என்ஜாய் பண்ணுற அந்த ஒரு மொமெண்ட்டுக்கு வந்துட்டு நான் போயிடுவேன் எப்போவுமே. அதனால வந்துட்டு எனக்கு எல்லாருமே இப்போ ஒரு சின்ன குழந்தைங்க இப்போ நடந்து போகும்போது வந்துட்டு ஒரு மாதிரி நடந்து போகும்போதே ஒரு மாதிரி அப்படியே ஏதோ கூப்பிட்டுட்டு அப்படி அந்த மாதிரி விஷயத்த அது என்ஜாய் பண்ணும்போது ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தரோட ஃப்ரேம்ஸும் நான் வந்து என்ஜாய் பண்ணேன்.
ஆமாம் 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 ஆமாம்.
யா.
ஆனால் இப்போ உங்களுக்கு சம்பத் சார் கூட இது ரெண்டாவது ஃபிலிம் நினைக்கிறேன்ல ஆக்சுவலாக. நீங்கள் வத்தி பூச்சி ஸ்டார்டிங் சம்பத் சார் கூட, அதுக்கப்புறமா சம்பத் சார் இருக்காரு.
ம் ஆமாம்.
ஒரு முத்துக்குமார் இவரோட ஆக்டிங் பற்றியும் பேசணும். முத்துக்குமார் சார் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அப்படியே வாழ்ந்துருவார் அப்படின்ற பட்சத்தில் இவங்களை ரெண்டாவது கனெக்ட் ஆகும்போது மறுபடியும் சம்பத் கூட நடிக்கும்போது எப்படி இருந்தது முத்துக்குமார் சாரோட ஆக்டிங்?
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, சம்பத் சார் நான் எப்போயாவது ஃபோனில் பேசுவேன், அந்த மாதிரி ரெகுலர் டச்சில் தான் இருப்பேன்.
ஓகே. ம் ம் சொல்லப்போனால் உங்களுக்கு எலவேட்டே உங்கள் ரெண்டு பேருக்கு அங்கே தானே இருக்கும்.
அதனால் ஒன்றும் இது இல்லை. ம் ஆமாம் ஆமாம்.
பின்னி பின்னி விசஸ் அப்படின்ற மாதிரி இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த மாதிரி இப்போது சம்பத் சாருக்கும் பெரிய நிறைய காம்பினேஷன் கிடையாது இருந்துச்சு. ஆனால் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நல்லா ஜாலியாக பேசிட்டு அது மாதிரிலாம் ஜாலியாக இருந்தோம். முத்துக்குமார் அண்ணா கூட நான் ஆல்ரெடி ஒரு வெப் சீரிஸ் ஒன்று பண்ணியிருக்கேன் நான். அதனால் அவர் கூடயும் ஜாலியாக பேசிட்டேன். ஒரு என்ஜாய்மெண்ட் தான், அப்படியே ஜாலியாக இருக்கும்.
இந்த ஒரு படம் நீங்கள் இப்போ நடித்ததுலேயே வித்தியாசமான கதைக்களம் அப்படிங்கிற ஒரு பெர்ஸ்பெக்டிவ்,
வித்தியாசமான இந்த சூப்பர் ஹீரோ. இப்போ நம்ம அந்த இப்போ ஜேர்னர் தானே மேட்ரு. இப்போ மாவீரன் வந்து ஒரு சூப்பர் நேச்சர் ஒரு மாதிரி, இப்போ நம்ம 11 வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து வேறு வேறு இப்போ நீங்கள் ஒரு நம்ம கேரக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லரு.
இப்போ அந்த ராயன்னாலும் சரி, அப்புறமா வந்து மாவீரன், ரைட்டரு, இந்த மாதிரி எல்லா படங்களுமே சொல்லலாம். நம்ம காலாலேருந்து பத்தி குச்சி எல்லாமே பார்த்தீங்கன்னா வேறு வேறு ஸ்டைலில் அது ஒர்க் அவுட் ஆகிடுச்சு. நம்ம ஒரே ஸ்டைலில் ஒர்க் அவுட் ஆகியிருந்தால் கூட நம்மளுக்கு ஓகே ரைட்டு, வேறு வேறு ஸ்டைலில் ஒர்க் அவுட் ஆனது வந்து கிஃப்டடாக நினைக்கிறேன்.
ஓகேண்ணே. இப்போது இந்த படம் போஸ்டரில் நம்ம ஃபோட்டோ வர்றதுங்கிறது உண்மையாகவே பெரிய விஷயம் ப்ரோ. நான் தப்பாக சொல்ல, ஏன்னா டீசரில் நம்மளோட கட்டு வரணும், அதுக்கப்புறம் போஸ்டரில் வந்துருச்சுனாலே ஒரு விஷயம் இருக்கும். இப்போ இது பின்னாடி இருக்கிற ஒரு ஸ்டாண்டிஸ்லையும் சரி போஸ்டர்லையும் சரி உங்களோட ஃபோட்டோஸ்லாம் பார்க்குறப்ப எப்படி ப்ரோ இருக்கும்?
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுண்ணா.
ம்.
ரொம்ப நிறைய பேர் வர ஃப்ரெண்ட்ஸு பார்க்குறவங்களாம் சொன்னாங்க, இந்த மாரி உன்னை அதில் பார்த்தேன்னா, இதில் பார்த்தேன்னா உன்னை நீ பண்ணுறியா இல்லை அப்படின்னு கேட்கும் போதெல்லாம் ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
நம்மளை ரெகக்னைஸ் பண்ணுவாங்கல்ல. ஆ. ம். ம். ம்.
ம்.
உங்களுக்கு எப்படி ப்ரோ போஸ்டரில் பார்க்குறப்போ? ப்ரோ ஆக்சுவலாக சொல்ல நினச்சேன், உங்கள் தோடு நல்லா இருக்கு ப்ரோ.
என்ன ப்ரோ?
உங்களோட ஸ்டட்டு நல்லா இருக்குது.
Thanks bro.
Okay bro.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் ப்ரோ. நான் அது எது பண்ணாலும், நான் எது ட்ரெஸ்ஸிங் பண்ணாலும் நான் யோசிச்சு யோசிச்சு போடுவேன் ப்ரோ. டிஃப்ரெண்ட்டாக தான் போடுவேன். போஸ்டரில் பார்க்கும்போது என்னடா நம்ம மூஞ்சிலாம் போஸ்டரில் வந்திருக்கா, அப்போ நம்மளுக்கு பெரிய வாய்ப்பு தான்.
ம். ம்.
ஒரு ஃபீல் பண்ணியிருக்கேன் ப்ரோ. கண்ணன் தண்ணிலாம் வந்திருக்கு.
ம்.
என்னடா ஃபஸ்ட்டு சொர்க்கவாசலில் போஸ்டரில் வந்து சின்னதாக தான் வந்தது.
ஆமாம்.
அப்போ வந்து எனக்கு ஐசோஸ்லேருந்தா கால் பண்ணாங்க நிறைய Team.
ம்.
நானும் மோளம் வாசிப்பேன், டோலி பஜாலாம் வாசிப்பேன்.
ம். ம்.
இவன் கூட போயிட்டு கால் பண்ணி பார்த்தேன்டா, பசங்களாம் சொன்னா செல்லம் வந்துட்டு இன்டர்னு.
ம். ம். ம்.
சரி ஓகே. இந்த ரெண்டாவது போஸ்டர் பார்த்தோம் கால் பண்ணாங்க, இன்ஸ்டாகிராமில் போட்டிருந்தேன்.
ம். ம்.
பார்த்து அப்புறமா ஒரு இன்ஃப்ளூயன்சரு ஆடியோ லான்ச் ஒன்று வச்சாங்க.
ஓகே.
நார்மல் மியூசிக் இசை ரிலேட்டிவ்லாம் நம்ம ஹில்டன் ஹோட்டலில் வச்சாங்க.
ம். ஓகே.
அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் நான் Celebrity ப்ரோ, ஓகேவா?
ம். ம்.
இப்போது என் கூட வீடியோ பண்ணுறவங்க எல்லாம் இன்ஃப்ளூயன்சர் கூப்பிட்டுருந்தாங்க.
ம்.
இப்போது அவங்க முன்னாடி வந்து என்னை கூடும் போது என் பேனர் வெளியே இருக்கும்போது நான் அவங்களுக்கு முன்னாடி மேலே ஏறும்போது எனக்கு ரொம்ப ஒரு பெருமையாக இருந்தது.
ம். ம்.
என் கண்ணே ரொம்ப கலங்கிச்சு. உள்ளே போனால் போஸ்டர்லேயே, அதுவும் இல்லாமல் வந்து Surya பக்கத்துலேயே நிற்கிறேன். அதெல்லாம் கொடுப்பேன் தான் ப்ரோ. அது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது ப்ரோ.
ம்.
என்னடா இது ஃபஸ்ட்டு படத்துலேயும் போஸ்டரில் வந்துட்டோம், அவ்வளோ பெருசாக, ரெண்டாவது படத்துலேயும் வந்துட்டோமே, சரி நம்மளுக்கு கொடுப்பனை இருக்குது, நம்ம விடக்கூடாது, முயற்சி பண்ணணும்னு ஒரு ஹாப்பி தான் ப்ரோ.
ம். ஓகே.
இப்போ எத்தனை வந்து 10ல் 11 தெரியலண்ணா, ஒரு மெயினாக தெரியல, அவ்வளோ பெரிய வாய்ப்பு கொடுத்துருக்கானா சும்மா ப்ரோ.
ம். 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 ம்.
ஒரு செம்ம ஹாப்பி தான் ப்ரோ.
அது ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டு தான்.
ஹாப்பி, ஆமாம். கண்ணு கலங்குற வரைக்கும் ஹாப்பி ப்ரோ. அது எங்கள் அம்மாட்டெலாம் சொல்லி காட்டி அழுதுருக்கேன்.
விடுங்க விடுங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். இன்னொரு பக்கம் ஜூனியர் ஜெயில் அப்படிங்கிற ஒரு வார்த்தை ஒன்று வரும். ஜூனியர் ஜெயிலில் தான் பாதி படங்கள் மூவ் ஆகிற மாதிரி டீசர் வச்சு நாங்கள் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். இப்போது இந்த படத்துக்கான ஜேர்னர் இது, இப்படி தான் அந்த படம் போக போகுது அப்படின்றப்போ அதுக்கான ட்ரைனிங் இருக்கும்ல. இப்போ அனலரசு மாஸ்டர் ஒரு பக்கம் சொல்லுவார், அவர் கிரவுண்டில் நம்மளை அந்த மாதிரி வேலை வாங்குவாருங்கிறத தாண்டி நம்மளாம் செல்ஃபாக ட்ரெயின் பண்ணி போடல. அது மாதிரி செல்ஃப் ட்ரெயின் என்ன பண்ணீங்க நீங்கள்?
இல்லை, நான் ஆல்ரெடி டான்ஸர் பிரதர். ஸோ அதனால் நமக்கு அந்த ட்ரைனிங் நமக்கு எப்போவுமே இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி, அந்த ஜிம்னாஸ்டிக்ஸு, இது அதெல்லாமே நமக்கு இருந்துகிட்டே இருக்குங்கிறனால எனக்கு பெருசாக அந்த ட்ரைனிங் பண்ணுற அந்த ஒரு இது வரல. லைக் நமக்கு என்ன சொல்கிறாங்களோ அதை வந்துட்டு நெக்ஸ்ட் லெவல் எப்படி பண்ணி காட்டலாம் அப்படிங்கிற ஒரு இது மட்டும்தான் நான் யோசிச்சேனே தவிர, ஏன்னா நம்ம பாடி வந்துட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணும்போது நமக்கு அந்த இடத்துல எந்த ஒரு பயம் இருக்காது, எந்த ட்ரைனிங் பண்ணுறோம் அப்படிங்கிறது. ஸோ ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது பண்ணும்போது. யா,
உங்களுக்கு ப்ரோ, அதாவது நீங்கள் சொன்ன அந்த பியூரான மிக்சிங் மார்ஷியல் ஆர்ட்ஸ் அப்படின்னு இருக்குல்ல, அதே மாதிரியான விஷயம் தான் இருந்ததா? இல்லை ரியாலிட்டி வேறு மாதிரி இருக்கும்ல, ஏன்னா அந்த சண்டை வேறு இந்த சண்டை வேறு அது மாதிரி இருந்ததா? இல்லை நீங்கள் இதே பாக்ஸர் அந்த ரோல் தான் இருந்ததா உங்களுக்கு?
இந்த மூவியே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக ஃபைட் மாதிரி தான் இருக்கும். ஸோ அது ரிலேட்டடாக என்னை உள்ளே எடுத்தாங்க. ஸோ இவர் சொன்ன மாதிரி தான், அந்த டான்ஸிங் பண்ணுற மாதிரி தான் எனக்கு ஃபைட்டிங்கும் கம்ஃபர்டபுளாக இருந்தது. இப்போ அங்கே பவராக அடிப்பாங்க, இங்கே அடிக்க மாட்டாங்க. பட் அந்த ஃப்ளோலாம் சேம் தான். நாங்கள் ட்ரைனிங் பண்ண விதம்லாம் வந்து ரியலாக ரிஹர்சல் பண்ணதெல்லாம் ஃபைட் எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் நாங்கள் வந்து ரிங்குள்ளெல்லாம் நல்லா ட்ரைனிங் பண்ண ரிஹர்சல் அந்த மூவிக்கு முன்னாடி எல்லாம் ரிஹர்சல் பண்ணதெல்லாம். ஸோ அதுலேயும் நிறைய இன்ஜுரிஸ்லாம் ஆச்சு. கூட வர ஜிம்னாஸ்டிக்லாம் இருப்பாங்களே, அவங்களுக்கும் நிறைய இன்ஜுரிஸ்லாம் ஆச்சு. ஸோ ஈவன் Movie டைம்லேயே கூட சம் இன்ஜுரிஸ்லாம் ஆச்சு. பட் அது எல்லாமே வந்து கைண்ட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்லிட்டு நாங்கள் நல்லா தான் பண்ணோம். எல்லாருமே மிக்ஸ்டாக வந்து இந்த ஃபைட் பண்ணுறது எல்லாமே இந்த முன்னா ஒன்று அப்பப்போ பவர் பஞ்ச் அடிக்கல, ஐ மீன் அப்பப்போ பவர் பஞ்ச் விழுந்தது. ஆமாம், ஆனால் ஃபுல்லாலாம் இல்லை, ஃபுல்லாக கரெக்டாக ரிஹர்சல் ஃபாலோ பண்ணி நல்லா கெமிஸ்ட்ரி செட் ஆச்சு. கெமிஸ்ட்ரி செட் ஆகிட்டு ரொம்ப ரியலிஸ்டிக்காக தான் ஃபீல் ஆச்சு எங்களுக்கு. ஸோ அதில் அப்படியே நல்லா ட்ராவல் ஆச்சு. மூவியை பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்கும்ன்ட்டு.
ஃபுல் பஞ்ச் நீ அடிச்சிருந்தா உன் ஆப்போனண்ட்டே இருந்திருக்க மாட்டான். ஏன்னா அந்த அளவுக்கு ரியல் ஃபைட்ஸ்லாம் நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான், படம் போஸ்ட்போன் ஆயிருக்கு அதுக்கப்புறம். ஓகே ப்ரோ, ஃபோர்த் பார்த்து கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஃபீட்பேக் சொல்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக பாருங்கள்.
எனக்கு ஒரு கேள்வி இருக்குது உங்கள் எல்லார்ட்டையும், அண்ணன்ட்ட இருந்து ஆரம்பிக்க நினைக்கிறேன். ஒரு ஒரு படம் பார்க்குறதுக்கு இந்தந்த ரீசன் இருக்கணும், இதை போய் பாருங்கள் தேட்டரில் என்ஜாயாக இருக்கும், இது போய் பார்த்தீங்கன்னா நல்லா ஜாலியாக வரலாம் அப்படின்னு. Phoenix எதுக்காக பார்க்கணும்?
இல்லை, ஆக்சுவலாக வந்து மாஸ்டர் வந்து அவரோட பிஸி ஸ்கெடியூலில் பார்த்தீங்கன்னா அவர் மாஸ்டர் ஆல்ரெடி வந்து பேன் இண்டியா ஃபைட் மாஸ்டர், உங்களுக்கே தெரியும்.
ஆமாம், படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
அவர் இப்போ ஹிந்திலலாம் அவருக்கு பயங்கர டிமாண்ட் இருக்குது, அவர் டேட்ஸே கிடையாது. இப்போ அந்த மாதிரி ஒரு பீக்கில் இருக்கிற ஒரு மாஸ்டர் வந்து அவர் எவ்வளோ சினிமாவை லவ் பண்ணியிருந்தாருன்னா ஒரு படம் டைரக்ட் பண்ணணுன்ற ஒரு எண்ணம் வரும். அது அவரோட எண்ணங்கள் தான் சொல்கிறேன். அவரோட அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனு ப்ளஸ் இத்தனை வருஷமாக ஃபீல்டில் இருக்கோம், ப்ளஸ் ஒரு டைரக்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சி இப்படி ஒரு களத்தில் பண்ணணும்னு நினைக்கிறது பார்த்தீங்களா, அதுவே ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் வைப் தான். அதில் நான் இருக்கிறேன், ப்ளஸ் இவங்க எல்லாருமே ஒரு பசங்களை ஃப்ரெஷ்ஷரை கூப்பிட்டு வந்து பண்ணோம் அப்படி ரிஸ்க்கே இல்லாமல் பண்ணாமல் ரிஸ்க் எடுத்து பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த மாதிரிலாம் மாஸ்டர் பண்ணுறாருனப்போ அவர் எவ்வளோ சினிமாவை வந்து லவ் பண்ணுறாரு, எவ்வளோ ட்ராவல் பண்ணுறாருன்றது.
இப்போ அவர் நினச்சி தான் வெல் ட்ரெயின்டான பசங்களை எடுத்து ஆல்ரெடி சினிமாவில் இருந்த பசங்களை பண்ணிடலாம்.
இல்லை, அவர் எக்ஸ்பீரியன்ஸ்டாகவே பண்ணிக்கலாம். மாஸ்டர் சொன்னார்னா எல்லாருமே இப்போ இவங்க எல்லாருமே எல்லாம் டேலண்டடான பர்சனை சூஸ் பண்ணி பண்ணணும் அப்படின்ற அவருக்கு ஒரு இது இருக்குல்ல. அது முதல்ல படம் பண்ணணுன்ற அவர் பிஸி ஸ்கெடியூலே பண்ண முடியாது. அப்படி பண்ணணும்னு நான் போகும்போது பசங்க புது ஃப்ரெஷர்லாம் கூப்பிட்டு அவங்களோட டேலண்ட்டை வெளியே எடுத்துகிட்டு வந்து இப்போ இந்த மாதிரி பண்ணுறதுன்ற ஒரு பாசிட்டிவ் வைப்பு, அந்த வைப்புலேயே அந்த வைப்புக்காகவே இந்த படத்தை பார்க்கலாம்னு நான் நினைக்கிறேன். ப்ளஸ் ஒரு நல்ல கதை இருக்குது. மாஸ்டர் சாதாரணமாக அவர் வெளி படங்களுக்கே ஆக்ஷன்லாம் பயங்கரமாக இருக்கும். அந்த மூடு டக்குன்னு நம்ம உள்ளே ட்ராவல் ஆகிடுவோம். இப்போ இந்த படம்னா போகும்போது படமே ஃபைட்டு தான். அதனால் ஒரு ஃபைட் படம் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ப்ளஸ்ஸு ஃபைட்டு ஓரளவுக்கு அந்த என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிக்கிறவங்களுக்கு கூட இந்த படம் பிடிக்கும் நான் நம்புகிறேன்.
ஓகே சார், உங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல இந்த படம் எதுக்கு பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
இந்த படம் வந்து சார் சொன்ன மாரி தான் ஃபைட், மோஸ்ட்லி ஃபைட் விரும்புகிறவங்க, அப்புறமேட்டு வந்து காமெடியாகவும் இருக்கும், ஃபைட் விரும்ப காமெடியாகவும் இருக்கும், ஒரு மாதிரி எமோஷ்னலாகவும் இருக்கும், அந்தமாரி ஜாலியாகவும் இருக்கும், எல்லாமே கலந்து.
எல்லா ஜானரும் கலந்துருக்கும்.
ஆமாம், எல்லாமே சேர்ந்து பார்க்கலாம். அந்த மாதிரியான ஒரு படம்.
ஓகே ஒரு ஐயா, உங்களது ரியான் ஐயா, நீங்கள் கருத்து சொல்லாமல் எப்படி நீ வரீங்க?
நான் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இது ஒரு கமர்ஷியல் Movie தானா, இது ஃபேமிலி மூவின்லாம்.
ம். ஓகே.
இப்போ நிறைய பேர் வந்து ஃபைட்டு ஆக்ஷன் ஒன்றா படம் பார்க்கலாம், ஃபேமிலியாகவும் பார்க்கலாம், எமோஷன் எல்லாமே கலந்துண்ணா.
ம்.
இப்போ எப்படி சாப்பாடில் சாம்பார், ரசம், மீன் குழம்பு அந்த மாதிரி எல்லாமே இருக்குது இதில்.
எங்கே போனாலும் வந்து
எல்லாமே மிக்ஸ் பண்ணி அடிக்கிற மாதிரி தான் ஷார்ட் இதில்.
ஓகே, பார்த்துட்டு வந்து சொல்கிறேன் எப்படி இருந்தது எப்படி
அதுதான் கண்டிப்பாக ஜூலை 4 பாருங்கள், ஜூலை 4 பாருங்கள்.
ரிவ்யூ போட்டு உங்க எல்லாரும் நான் டேக் பண்ணுறேன். ஸோ உங்களோட இருவரோட பெர்ஸ்பெக்டிவில் எதுக்கு வந்து Phoenix பார்க்கணும்? நான் நடிச்சிருக்கேன் அதனால வந்து போய் பாடுறா அப்படின்னு போகிறாரு அவர்.
இல்லை இல்லை, அப்படின்னு இல்லை,
ஆ,
நான் அதை தனியாலாம் சொல்ல, எல்லா மூவியும் ஒன்று தான் வர்றது, எல்லா மூவியும். ஸோ நீங்கள் இந்த Movie தான் போய் பார்க்கணும்னு இல்லை, ஓகேவா? ஸோ Phoenix வந்து நான் எப்படி சொல்கிறது, லைக் இல்லை நிறைய நியூ ஃபேஸஸ்லாம் இருக்குது.
எனக்கு பதிலாக என் ஃப்ரெண்டு நவீன் சொல்லுவான் அப்படின்ற டக்குன்னு.
இல்லை நிறைய நியூ ஃபேஸஸ்லாம் இருக்குது. இதில் வந்து எல்லாம் தெரிஞ்ச மூஞ்சா வைக்கல, ஏன்னா நிறைய பெரிய பெரிய ஃபேமஸ் ஆக்டர்ஸ்லாம் இருக்காங்க, அவங்கள மட்டும் ஃபிக்ஸ் பண்ணல. அனலஸ் அண்ணா வந்து லைக் நிறைய நியூ ஃபேஸஸ்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காரு, ஓகேவா? ஸோ அவங்களும் எப்படி டேலண்ட்டாக இருக்காங்க. ஸோ அது மூலியமாகவும் நிறையா பேர் ஒரு ஃபீல், ஏன்னா இப்போ இருக்க ஃபீல்டில் வந்து நிறைய பேருக்கு அந்த ஓப்பே இல்லை வர முடியுமா. ஸோ நிறைய பேருக்கு அந்த ஓப் வரும், ஓகே நம்ம இதில் இன்னும் லெவலப் பண்ண முடியும், சர்வே பண்ணி இன்னும் மேலே மேலே போகலாம். அதே மாதிரி அந்த ஃபீல் வந்து அவங்களுக்கு இன்னும் ஒரு மோட்டிவேஷன் தான் கொடுக்கும். ஸோ அதுக்காக இந்த Movie பார்க்கலாம். ஏன்னா இது வந்து தெரிஞ்ச மூஞ்சே இல்லாமல் நிறையா தெரியாத மூஞ்சும் நிறையா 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 ரோல்ஸ் கொடுத்துருக்கு, பெரிய பிக் ரோல்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்து அது Movie நல்லா Entertainment டாக இருக்கும். ஸோ அதுக்காகவும் பார்க்கலாம்.
ஓகே ஐயா, டான்ஸர் ஐயா, கடைசி உங்களோட கருத்துங்க ஐயா.
அது படம் பேர் Phoenix வீலான். ஸோ அதனால லைக் அந்த அந்த பேர்டோட அந்த ஒரு இது ஒன்று இருக்குல்ல. ஸோ ஆமாம், எவ்வளோதான் அடித்து எவ்வளோதான் இது பண்ணாலும் அது திரும்ப எந்திரிச்சு அது வரும் அப்படிங்கிறது.
எவ்வளோ கிடைஞ்சாலும்
ஸோ அந்த ஒரு இப்போ லைஃப்பில் ரொம்ப நிறையா ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க எல்லாருமே, எல்லாத்துக்கும் ப்ராப்ளம் இல்லாமல் இல்லை. ஸோ அந்த மாதிரியான அப்படி ஒரு மெசேஜை, நல்ல ஒரு மெசேஜை லேர்ன் பண்ணிவிட்டு அண்ட் நல்ல ஒரு மோட்டிவேஷன் ஆகிட்டு அப்படிங்கிறதுக்கு போயிட்டு அந்த மாதிரி ஏதோ ஒன்று வரலாம். ஸோ அதுக்கு ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நமக்கு வந்துட்டு எல்லா ஆடியன்ஸும் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரில. ஸோ இந்த மாதிரி ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் இப்படி உள்ளே வரலாம். லைக் அதான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசினாங்கல்ல, அந்த மாதிரி அவங்களோட ஆடியன்ஸ் உள்ளே வருவாங்க.
ஆமாம் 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 ஆமாம், டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் பெர்ஸ்பெக்டிவ் அப்படின்ற ஒரு விஷயம்.
யா அவ்வளோதான். நம்ம படத்தை எப்படி எடுத்துக்கிறோங்கிறது தானே முக்கியம், அவ்வளோதான். யா, அந்த விதத்தில் ரொம்ப நல்லாயிருக்கும்.
Okay, thank you so much for your time. உங்களோட எல்லாரோட நேரத்துக்குமே ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
கண்டிப்பாக பார்க்குறேன் உங்களோட ஒரு ஒரு ரோலையுமே நான் வந்து நோட் பண்ணி பார்த்துட்டு ரிவ்யூ போட்டு உங்கள் எல்லாரையும் டேக் பண்ணுறேன்.
கண்டிப்பாக
நல்லா நடிச்சு நல்லா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நடிச்சிருப்பீங்க, நல்லா வந்திருக்கும் நம்புகிறேன். எல்லாருக்கும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி நன்றி நன்றி.
ரொம்ப ரொம்ப மிக்க நன்றி.